ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனிப்பெயர்ச்ச ராகு கேதுவே நமோ நமக. சிங்கத்தின் தோரணையும் சினங்கொண்ட பார்வையும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்குன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ராசி பலன் சொல்றதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்படுறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத ராசி பலன்களை வந்து நாம சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை இல்லாட்டி வந்து புத்தி, இந்த நாலு கிரகங்களோட புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிற பலன்களை வந்து அதிகப்படியாக பொருந்தும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்களை வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை விட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தீய பலன்களும் நடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இங்கே வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு வேலை கிடைக்கல, நீங்கள் பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு இன்னும் பணம் வரல, அந்த மாதிரி இருந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணாதான் வந்து உங்களுக்கு எதனால வேலை கிடைக்குங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடந்து அந்த இரண்டு கிரகங்களும் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துக்கு நன்மை செய்கிற இடத்துல இல்லாமல் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் மேலே வந்து வெறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது தசைக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, மற்ற கிரகங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த மாதிரி திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாவும் சரி எந் அந்த திசை வந்து எந்த வருடம் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வருடம் அந்த திசை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் பரிகாரம் பண்ணால வந்து என்னோட துன்பம் வந்து இன்னும் குறையல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து சரியானதா அப்படின்ட்டு நீங்கள் ரெண்டு மூணு ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி சரியான பரிகாரம் பண்ணாத பட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து திரும்பியும் தொடரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து என்ன என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நன்மைகள் தான் நான் ஜாஸ்தி சொல்லுவேன். ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படியே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை வந்து ஒரு சில மாறுபாடுகள் வேணால் இருக்கலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமான பலன்கள் வந்து பொருந்தக்கூடிய பலன்களாக தான் இருக்கும். அதற்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஜோதிடமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்றதுக்கு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்தது மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அன்பர்கள் வந்து எனக்கு வந்து எப்பவுமே துன்பம் மட்டுமே வருதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்பமும் வரும். அதற்கான கால சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால தாமதமாக வச்சு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாத ராசி பலன்களை வந்து நம்ம இனிமேல் பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக பல நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களோட ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த இந்த மாதம் முழுக்க வந்து உங்கள் ராசிக்கு பத்தும் பதினொன்றும் சஞ்சரிக்கிற காலகட்டம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு கிரகங்கள் போதும் உங்களோட தொழில் ரீதியாகவும் சரி உங்களுக்கு அந்தஸ்து, மதிப்பு, மகிழ்ச்சி எல்லாத்தையும் தரக்கூடிய கிரகம் இந்த ரெண்டு கிரகங்கள் தான் பொதுவாகவே சிம்மராசிக்கு. அந்த இரண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நல்லா வலுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி வந்து இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தோட முற்பகுதின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசி அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சமாக இருக்கிறாரு. இது வந்து உங்கள் ராசிக்கு வந்து நல்லா வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு. உங்களோட புகழும் சரி, உங்களோட அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை வந்து எல்லாம் உயரக்கூடிய காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாக்கியஸ்தானம், ஐஸ்வர்யஸ்தானம், தனங்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி உச்சமாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத தனவரமும் சரி, உங்களோட பொருள் சேர்க்கை, ஐஸ்வர்யங்களை வந்து உருவ உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல சஞ்சரிச்சு வந்த சுக்கிர பகவான் வந்து இந்த மாதத்தில் முற்பகுதியில் வந்து அதாவது பார்த்தோம்னா மே பத்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சரிக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பாதி நன்மையும் பாதி தீமையும் ஏற்படும். மூன்றாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறது அப்படிங்கிற வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு சில நன்மைகள், எதிர்பாராத உதவிகளும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு சில கெடுதல்கள் பண்ணுறவங்க வந்து அவங்க வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கெடுதல்கள் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவரே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியாக வரனால தொழிலில் வந்து அதாவது இந்த மாதத்தோட முற்பகுதியில் வந்து தொழில் வந்து ஒரு சில சிக்கல்கள், ஒரு சில பிரச்சனைகள், இல்லாட்டி வந்து வேலை பார்க்குற வந்து ஒரு சில ரிஸ்கான வேலைகள்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து உத்தியோகத்தில் இருக்கேன், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து வேலை பளு வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நார்மலாக பார்க்குற வேலையை காட்டிலும் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தோட முற்பகுதியில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்லிக்கிற அளவுக்கு வந்து லாபம் அந்த அளவுக்கு வராது. ஆனால் அந்த மாதத்தோட பிற்பகுதி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதத்தோட மே ஏழாம் தேதிக்கு அப்புறம், ஏன்னா மே மூணாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. எட்டாம் இடத்துல புதன் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம், நீங்கள் வந்து பணம் வந்து உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து கொஞ்சம் இழுத்தடிச்சு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வராமே இன்னும் வந்து சிக்கல்லே நிற்கும். அதே மாதிரி அவர் தான் உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி அப்படிங்கனாலையும் உங்களுக்கு இரண்டுக்கு பன்னெண்டுக்கும் அதிபதியாக வர்றனாலையும் நீங்கள் வந்து ஒரு சில வாக்குகள் கொடுத்துருப்பீங்க, நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு கொடுத்துருப்பீங்க. அதை வந்து உங்களால் பண்ண முடியாமல் போயிருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து புதன் சஞ்சரிக்கனால வந்து நீங்கள் கொடுத்த வாக்கை வந்து ஒரு சில இடத்துல ஒரு சில நேரத்துல இருந்து காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட பிற்பகுதியில் வந்து நீங்கள் கொடுக்குற வாக்குல வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி காமிப்பீங்க. அதுக்குண்டான சூழ்நிலைகள் வந்து இந்த காலகட்டம் உண்டாகும். அதுலேயே முக்கியமாக சிறப்பாக சொல்லணும்னா மே ஏழாம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் பதினொன்றாம் வீட்டு அதிபதியும் பதி பரிவர்த்தனை ஆகுறாங்க. மே ஏழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிச்சு இருந்த செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாங்களா பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்க வீட்டுக்கு அதிபதியான புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கனாலையும் புதன் செவ்வாய் இந்த இடத்துல இருந்து பரிவர்த்தனை ஆகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து புதன் செவ்வாய் பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஜனன ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாத பட்சத்திலையும் சரி சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லதே பண்ணும். அதுலேயே வந்து ஒன்பது பதினொன்று பரிவர்த்தனை ஆகும்போது பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி அவங்களுக்குலாம் வந்து மேல் அதிகாரி மூலமாக வந்து உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பாராட்டுக்களை வந்து பெறுவீங்க. அப்பா மூலமாக வந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். உதவிகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஆதா ஆதாயங்கள் அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த காலகட்டம் வந்து ஜனனஜாதத்துல வந்து புதன் செவ்வாய் வந்து உண்மையிலேயே நல்ல நிலைமையில இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புதன் தசையோ இல்லை செவ்வாய் தசையோ புதன் புத்தியோ செவ்வாய் புத்தி நடக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பணவரவு எதிர்பாராத பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா வந்து திடீர் பணவரவு செல்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து பதினொன்றாம் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய லாபத்தை குறிக்கக்கூடியது. இந்த இரண்டு இடமும் வந்து பரிவர்த்தனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாபாரம் பண்றவங்களா இருந்தாலும் சரி இல்லாட்டி தொழில இருந்தாலும் சரி உத்தியோகத்தில் யார் எந்த இடத்துல இருந்தாலும் சரி எதிர்பாராத ஆதாயங்கள் வருமானங்கள் இல்லாட்டி உதவிகளை வந்து இந்த காலகட்டம் வந்து கிடைக்கும். அதுவும் இந்த மாதத்தோட பிற்பகுதியில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து வக்கரமாயிராரு. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியில பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் வந்து மறுபடியும் நாலாம் இடத்துக்கு வர்றாரு. நாலாம் இடத்துக்கு வந்து உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறான், ஏழாம் முறை பத்தாம் இடத்தை பார்க்கறனாலையும் உங்க யோகாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறனாலையும் தொழில் வந்து இந்த மாதத்தோட முற்பகுதியில வந்து உங்களுக்கு வந்து முக்கியமா வந்து காவல்துறையில இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் சரி, அனல் சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்களும் சரி, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் பண்றவங்களும் சரி, அவங்களுக்கு அந்த காலகட்டம் நல்லா இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களோட முக்கியத்துவம் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதியிலிருந்து சனி பகவானும் வக்கர நிலைக்கு வராரு. ஜனன கால ஜாதகத்துல வந்து யாருக்கெல்லாம் வந்து சனி பகவான் வக்கரமா இருக்காங்களோ அவங்களோட ஜாதகத்துல வந்து அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து தொழில் மாற்றம் இல்லாட்டி இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து திருமண தடைகள் ஏற்பட்டிருக்கும், திருமணம் தாமதமாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிற வந்து நன்மைகள்லாம் ரொம்ப அதிகப்படியாக நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.